ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலும் பரபரப்பான அடுத்தடுத்த நிகழப்போகும் கட்டங்கள் தான். அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி ஒரு பக்கம் திட்டம் போகிறாங்க, சவுந்தரபாண்டியன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாக்கியத்திற்கு ஏற்பட போகும் ஆபத்து, பாக்கியத்தின் உயிருக்கு ஆபத்தா வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாக்கியத்தின் ரிப்போர்ட்டை வந்து பரணிக்கு பரணி வந்து சண்முகத்திட்ட காட்டுறாங்க. இன்னும் என்ன நடக்கும் பார்க்கலாமா?
அது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்போர்ட்டை பாருன்னு சொல்லும்போது என்ன ரிப்போர்ட் பாக்கியம் அத்தை பேரில் இருக்குன்னு சொல்லும்போது ஆமாம் அத்தைக்கு தான் வந்து சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவுக்கு தான், எங்கள் அம்மாவோட ரிப்போர்ட் தான், எங்கள் அம்மாவுக்கு தான் ஆபத்துன்னு சொல்கிறாங்க. என்ன ஆபத்து பரணி, ஏதாவது புரிகிற மாதிரி சொல்லுன்னு சொல்லி சண்முகம் கேட்குறாங்க. அதை பார்த்தா பரணி வந்து இல்லை அம்மாவுக்கு வந்து ரொம்பவே உயிருக்கு வந்து ஆபத்து இருக்குது, மூளைக்கு போகிற நரம்புல வந்து ஒரு கட்டி இருக்குது, அந்த கட்டி வந்து கேன்சர் கட்டியாகவும் இருக்கலாம்னு சொல்லி வந்து டாக்டர் சொல்லியிருக்காரு, ரிப்போர்ட்லேயும் அப்படி தான் இருக்குது. அந்த கட்டியை வந்து மாத்திரை மருந்துனால வந்து கரையிலனா கண்டிப்பாக வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், அந்த ஆப்ரேஷன் வந்து ரொம்பவே சிவியராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் சண்முகம் வந்து என்ன பரணி சொல்கிற, என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் ஆமாடா இது மாதிரி தான் ரிப்போர்ட்டில் இருக்குது, என்ன பண்ணுறதே தெரியல, இதனால தான் வந்து யாருக்கிட்டேயும் சொன்னால் வந்து யாராவது அம்மா கிட்டே தப்பி தவறி சொல்லிடுவாங்க, அதுக்காக தான் வந்து அம்மாவிட்ட வந்து யாருமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் முத்துப்பாண்டியும் இசக்கி இப்படி ஒரு முடிவெடுத்து வந்து இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் சண்முகத்துக்கு வந்து ரொம்பவே அழுக வந்துடுது. என் தங்கச்சி பாரு எப்படி முடிவெடுத்திருக்கான், ஆனால் என் தங்கச்சி நான் தப்பாக நினச்சிட்டேனேன்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இசக்கிட்ட போய் பேசுகிறாங்க. இசக்கிக்கு அப்போ தான் வந்து திரும்பி உயிர் வந்த மாதிரியே இருக்குது. என்னென்னா அப்படின்னு சொல்லுவாங்க, அண்ணா நான் பண்ணதெல்லாம் மன்னிச்சுக்கண்ணா, இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ணதெல்லாம் நான் எதுவும் சொல்ல, நான் உன்னை புரியாமல் நான் வந்து நடந்துக்கிட்டேன், நீ வந்து குழந்தைய மட்டும் நல்லா பெற்றுடுன்னு சொல்லி சண்முகம் சொல்லிடுறாங்க. மறுபக்கம் வந்து பாக்கியத்தில் வந்து கையை பிடிச்சி வந்து ரொம்பவே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. என்னடா சண்முகம் சொல்லும்போது இல்லத்த நீ என்ன சொன்னாலும் கேட்பேன், நீ சொன்னதெல்லாம் கேட்காம வந்து நான் ரொம்பவே தப்பாக நடந்துக்கிட்டேன், இனிமேல் வந்து நீ சொன்னதெல்லாம் கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியத்துக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாச்சு. அப்போனா இசக்கிக்கு வந்து வளகாப்பு வைக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை அவன் நடத்திடலாம் அத்தை, என்ன வேணுமாலும் நீ சொல்லுத்தா, அதுக்கான ஏற்பாடு எல்லாமே நான் பண்ணிடுறேன், உன்னோட சந்தோஷம் தான் எங்களோட சந்தோஷம்னு சொல்கிறாங்க. இதை கேட்டால் பாக்கியத்துக்கு தலைக்கால் புரியாமல் ரொம்பவே நிற்கிறாங்க. சரி அப்போனா என் கையால் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அத்தை சாப்பாடு போடுங்க, உங்கள் கையால் நான் சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. நானே தான் ஊட்டி விடுவேன்னு சொல்லி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க சண்முகத்துக்கு. இந்த இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. எல்லாம் கனவா நனவானே தெரியல, இப்படியே உன்னோட உயிர் போகணும்னு சொல்கிறாங்க. அத்தை இப்படிலாம் சொல்கிறாதீங்க அத்தை, இப்போ என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க, எவ்வளோ பெரிய வார்த்தை சொல்லிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இதை விட எனக்கு என்ன பெரிய வாழ்க்கை வேணும், இந்த ஒரு வாழ்க்கை போதும், இசக்கியும் நீயும் வந்து நான் சேர்ந்துட்டா போதும்னு சொல்கிறாங்க.
அத்தை இனிமேல் உங்கள் மனசு நோகிற மாதிரியோ உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரியோ நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எதுவுமே பேச மாட்டேன், இது சத்தியம் சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்த பரணி வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து ஒரு பக்கம் வந்து நின்றுட்டுருக்காங்க. சவுந்தரபாண்டியன் வந்து இவ இவ்வளோ தூரம் பண்ணுறாளா, இவன் இவ்வளோ தூரம் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து பாக்கியத்தை பற்றி ரொம்பவே வந்து கவலைப்பட போகிறாங்க சண்முகம். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் பரணியை வந்து அங்கே அனுப்பி விட்டு நீ போய் அம்மாவை பார்த்துக்கன்னு சொல்ல போகிறாங்க. இன்னும் பரணிக்கும் சண்முகத்துக்கும் இடையே வந்து நிறைய பிரச்சனை வரப்போகுது. ஏன்னா சவுந்தரபாண்டியன் வந்து பரணி இங்கே வீட்டுக்கு வந்துட்டா எப்படியோ வந்து குடும்பத்தை கெடுக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ண போகிறாரு. இன்னுன்னா இதுதான் நடக்க போகுது. இந்த மாதிரி அப்டேட் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.